எல்லாருமே வந்து
கரெக்டா கரெக்டா பாயிண்டா பிடிச்சிட்டேன்.
பாயிண்டா படிச்சிட்டேனா? ஏதோ கொஞ்சம் புதுசுனால வரல.
பாயிண்ட் என்ன நேத்து
கொஞ்சம் போக போக சரி பண்ணிடலாம் மச்சான்.
நேத்து எவ்வளவு பாயிண்ட் பேசுன, நீ புதுசுன்றிய மாப்ள. என்ன பாயிண்ட் பேச, பாயிண்ட் பிடிச்சு பேச.
இல்ல மாப்பிள்ள, பாயிண்ட் கொஞ்சம் பேசும்போது ஃப்ளோல வரும். அது ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் ட்ரபிள் கொஞ்சம்.
ஸ்டார்டிங் ட்ரபிள், அதுக்கப்புறம் சரியாயிரும்.
ஆமா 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 ஆமா.
பாத்தியா இல்ல இன்னைக்கு விஜய் சேதுபதி ஆதிரைய கிழிச்சு எடுத்துட்டாரு.
கண்டிப்பா நம்ம வந்து இந்த channel Selva six Selva three sixty வந்து நம்ம பிரபலப்படுத்துறோம். அடுத்த கலாட்டா black sheep பிளாக் ஷிப் லெவல்ல கொண்டு போயிடுறோம் மாப்பிள்ள.
ஒன் ஒன் மில்லியன் அடிக்கிறேன், one million அடிக்கிறான்.
அப்ப எனக்கு கொஞ்சம் பாத்துப்பியா மாப்பா?
இப்படி இப்படி கொண்டு போ. இல்ல இப்படி ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், பார்த்த ஒருத்தன் கூட எட்டி பார்த்துட்டு ஓடிடுவான். ஏன்டா ஒன் மில்லியன் அடிக்கிறீங்க, கேக் ஆட வெட்டுறீங்க கேக்கு.
ஐ- ஐயா நாங்க ஒன்னும் கேவே அடிக்கல, ஏதாவது பாருங்க. சரி மச்சான், நம்ம ஸ்ட்ரைட்டா பிக் பாஸ்ல போவோமா?
நாங்களே த்ரீ கேல ஊத்தி. ஓகே ஓகே, பிக் பாஸ் உள்ள போயிடலாமா? உள்ள போக முடியாது, நம்ம வெளில இருந்து தான் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணணும், வேற வழி இல்லையே.
ம். சரி ஓகே, வெளியே இருந்தே பேசுவோம். கரெக்ட் தான். வா மாப்பிள்ள, மாப்பிள்ள வந்துட்டா நான் ஃபார்முக்கு.
அந்த பார்த்த இல்ல, அதாவது ஆதிரைய பாத்தியா இல்லையா, விஜய் சேதுபதி வந்து ஏதாவது பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஆதிரைய வந்து பங்கம் பண்ணி விட்டாப்ல, பாத்தியா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன், விஜய் சேதுபதி செஞ்சு விட்டுருக்காரு எல்லாமே. அந்த பிக் பாஸ் கொஞ்சம் கேமே புதுசுனால பிக் பாஸ் விஜய் சேதுபதி காண்டில் இருக்காரு போல இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க மாப்பிள்ள.
இல்ல ஒருவேளை எடிட்டிங்கா கூட இருக்கும்.
ஏன்னா ப்ரோமோல வந்து எடிட்டிங் பண்ணி போட்டிருப்பாங்க, வேற ஏதாவது பேசுனது கூட இருக்கும்.
ஆஹ் ஆமா ஆமா, அதான் எடிட்டிங் தான். அந்த இடத்துல லைட்டா கட் ஆகுது பாத்தியா, வேற ஏதோ ஒண்ணு பேசுனத லைட்டா ஒட்டி இப்ப அப்படி டிங்கரிங் பார்த்து போட்டு விட்டுருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருப்போம் விஜய்.
அது வந்து ஏஞ்சி நிக்கலன்றதுக்கே ஒரு இது பண்ணிட்டாங்க. ம்.
ஆஹ் இல்ல அது போன சீசன்லயே யாருமே எந்திக்கலன்னா விஜய் சேதுபதி கோவம் வரும். ஏன்னா கமல் சாரை மதிச்சுட்டு இவரை மதிக்கலையே அப்படின்ட்டு ஒரு ஈகோ தான் அதுல அடிச்சு விடுவாப்ல.
ஆ ஆமா, ஈகோ கண்டிப்பா இருக்கு. விஜய் சேதுபதி கிட்ட ஒரு ஈகோ இருக்கு கண்டிப்பா.
ஆமா ஈகோ ஈகோ இருக்குதான் தலைவன், அதனால அப்படியே லைட்டா போட்டு விட்டாப்ல. ஆனா வந்து ஆதிரிய எனக்கு தெரிஞ்சு அது ஒரு எடிட்டிங் தான், லைட்டா எடிட்டிங் போட்டு வேற வழியில எடிட்டர் பண்ண வேலைதான் இது.
ம். ம்.
என்ன ஒண்ணு ஆதிரையை சேவ் பண்ணியிருப்பாரு, லைட்டா ஏதாவது லைட்டா நோஸ் கட் பண்ணியிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு. கமருதீனை தான் பயங்கரமா நோஸ் கட் பண்ண மாதிரி தோணுது எனக்கு.
யாரா? ச- சமருதீனா?
கமருதீன் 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 நீ இந்த சபரி சபரியில உள்ள சாவை எடுத்து ஏன்னா
ஆ, கமருதீனா? அதேதான் மாப்பிள்ள, அதேதான்.
சமரு ரெண்டு பேரும் தண்ணி தான் மாப்பிள்ள பண்ணா ஒன்னா பிடிக்கிறாங்க, மத்தபடி வேற என்ன?
ஆனா இப்ப இப்ப கூட பாத்தியா, நேத்து இது வரையும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருந்த மாதிரி இருந்தது தண்ணி பிடிக்கிறதெல்லாம். ஆனா இன்னைக்கு விஜய் சேதுபதி எதிர்க்க வந்து கமருதீனை வந்துட்டு இது மாதிரி சொல்லிட்டாப்லையே இது மாதிரி.
இல்ல அது ஓகே தான். அது ஆல்ரெடி நேத்தே ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க மாப்பிள்ள அன்சீன் வீடியோல.
ம்.
தண்ணி பிடிக்கிறதுக்கு நம்மால் வெளியில கமருதீனை உள்ள போக சொல்லிட்டு சபரி வெளில நின்னாருன்னு நினைக்கிறேன். அதுலயே ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு பாத்துக்கோ. அப்போ உடனே கமருதீன் என்ன பண்ணாரு, என்ன சபரியை பார்த்து நடிக்கிறியா, பக்காவா பிளான் பண்ற போல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் டிவி ப்ராடக்ட்ல லைட்டா வன்மம் இருக்கு.
ஆமா.
ஏன்னா கமருதீனுக்கு என்ன தோணிச்சு அப்படின்னா, சபரியை பார்க்கும்போது இவன் தான் நம்மளுக்கு வந்து
மச்சான், க- கமருதீனுமே விஜய் டிவி ப்ராடக்ட் தான்டா. சபரி ரெண்டு பேருமே தான்டா.
இல்ல சபரி வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி பிக் பாஸ் பத்தி எல்லாம் நிறைய வந்து பேசியிருக்காப்ல, அவனுக்கு தெரியும்ல.
ஆமா ஆமா, பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
அதனால இவனுக்கு வந்து ஆஹ்
அந்த வெளியே வந்தவங்க எல்லாம் வச்சு ரோஸ்ட் பண்ணுவானே, லாஸ்ட் சீசன் பார்த்தேன்.
ஆஹ் ஆமா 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 ஆமா
ரெண்டு மூணு சேனல் ரெண்டு மூணு இது பார்த்தேன், எபிசோட் பார்த்தேன்.
ஆஹ்
அது வந்து அதுவும் விஜேஎஸ் தான், விஜே சபரின்ற மாதிரி போட்டு ஒன்று ரோஸ்ட் பண்ணியிருந்தான்.
ஆஹ் ஆமா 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 ஆமா. Bro you look like Selva Jaiya. யாரா இது? நம்ம ஆளுங்க எவனோ ஒருத்தன் தான்டா. எவனோ எவனோ நம்ம பையன் தான்டா, எவனோ ஒருத்தன் கண்டென்ட்ல போகும்போது எவனோ ஒருத்தன் நம்மால் தான்டா, எவனோ ஒருத்தன் காசு கொடுத்து இந்த வேலையை பாக்குறான், கமெண்ட் பண்றான், வந்துட்டு போறான்.
எவனோ ஒருத்தன் நம்ம பையன்தான், யாருன்னு தெரியல. யாராவது லைக் பண்ணுங்கப்பா, நம்ம பசங்க யாரா இருந்தா.
ஆஹ் புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பதிமூணு பேர் பாக்குறீங்க.
ஆஹ் இப்ப என்னாச்சு அப்படின்னா,
நம்ம சேனல் பேர் வந்து செல்வா த்ரீ சிக்ஸ்டி.
அதை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இரு. ஏன்னா கமருதீன் வந்து சபரி மேல லைட்டா வந்து ஒரு ஸ்டொமக் பெயின், வயித்தெரிச்சல் ஆகி போச்சு.
ஆமா மாப்பிள்ள. ம்.
இவன் மட்டும் ஏன்டா வந்து இந்த வேலையை பார்த்து
ஆமா, ஏன்னா சபரி நிறைய பேர் ஓட்டு போடுறாங்களே, இவன் மட்டும் ஹீரோயிசம் காட்டுறான், நம்மளும் ஹீரோ தான்டா, நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறியில இருக்காப்புல.
நம்மாலு நம்மால் திவாகர் என்ன பண்ணிட்டாப்புல, எரியிற நெருப்புல லைட்டா எண்ணெயை தூக்கி ஊத்துற மாதிரி, ஏ இவன் தான்டா ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், கப்ப தூக்கி நேரா சபரிட்ட கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அன்னையில இருந்து திவாகரையும் போட்டு அடிக்கிறான் இவன்.
ம்.
நேரா நம்ம கமருதீன் இவனையும் போட்டு சபரியும் போட்டு அடிக்க ஆரம்பிச்சான். புரியுதா உனக்கு? யோ அவனுக்காக கப்பு கொடுக்க சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
அதுதான் அந்த ஒரு வயித்தெரிச்சல் தான் கமருதீனுக்கு இருக்கு.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு அசீம் பாக்குற மாதிரி இருக்கு தோணுதுல, அப்படி தோணலையா?
புரியல. அசீம்?
இல்ல அசீம் அசீம்னு ஒருத்தன் இருந்தான்ல இதுக்கு முன்னாடி சீசன்ல, ஏன்னா அந்த அந்த மாதிரி தோணுது.
ஆ ஆமா ஆமா, அசீம். ஆமா ஆமா.
இருந்தாலும் அந்த லெவலுக்கு வர்ற மாதிரி தோணல, ஏதோ ஒரு பில்டப்.
மாப்பிள்ள ஷார்ட்ஸ் தெரியுது மாப்பிள்ள, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல இருந்தே பேசு.
ஓ அப்படியா? என்னடா என்ன எப்பா ஐடில ஐடில மீட்டிங்லயே நிறைய பேர் சட்டையை கிழிச்சு கேக்குறாங்க.
ஆமா மாப்பிள்ள. ஆ ஓகே. அதான்.
என்னடா
நானும் ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் மறைச்சு வச்சிருக்கேன் மாப்பிள்ள. அதான் என்ன மாப்பிள்ள ஆளை காணோம், எங்கடா போன?
ஓ my காட், இது என்னடா இருக்கேன்டா இருக்கேன்டா. ஏன் எங்க போச்சு?
இருட்டுல இருந்த மாதிரி இருந்தா இப்பதான் வருது. ஒரு நாலு பேர் ஓட்டாங்க ப்ரோ, மூஞ்ச பார்க்காம.
ஓ இப்போ வருதா? ஏன் மூஞ்ச பார்க்காம நாலு பேர் ஓட்டாங்களா?
யாராவது ஒருத்தர் லைக் பண்ண சொன்னா ஒருத்தர் மட்டும் பண்ணி வச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு மூணு பேர் லைக் பண்ணலாம். அப்பதான் நாங்களும் அடுத்தடுத்த கண்டென்ட் பேசுறதுக்கு வந்து ஒரு இதுவா இருக்கும்.
ஏன் அந்த எட்டு பேர் பாக்குறவங்க லைக் பண்ணிருங்க, மறக்காம நம்ம சேனலை புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இதுக்கப்புறம் டெய்லியும் வந்து நாங்க பிக் பாஸை பத்தி நிறைய ஒரு சில விஷயம் வந்து நாங்க வந்து அன்சீன்ல உங்களை நீங்க பார்க்காத கூட நாங்க கண்டிப்பா பார்ப்போம்.
கண்டிப்பா பார்த்துட்டு நம்ம சொல்லலாம். ஏன்னா இவரெல்லாம் வந்து பிக் பாஸ் வந்து கரைச்சு குடிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஒன்பது சீசனையுமே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரைச்சு குடிச்சு மைண்ட்லயே வச்சிருக்காப்புல.
டேய் அப்படிலாம் இல்ல,
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட இல்ல உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்க
நிறைய நீங்க அன்சீன் வீடியோஸ்லாம் நிறைய நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா சொல்லுவோம்.
ஓகே, முப்பத்தாறு பேர் பாத்துட்டு இருக்காங்க. ஸோ புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து நந்தினி, எப்பா ஏய் என்னடா நந்தினி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கிற மாதிரி என்ன கத்து பாத்தியா இல்லையா?
ஆமாண்டா எப்பா. டேய், அந்த பொண்ணுக்கு ஏதோ ஐபிபி மாதிரி ஏதோ ஆயிடுச்சுடா.
அப்பா பாத்ரூம்ல கத்துனதை விட
அந்த பொண்ணுக்கு ஏதோ ஐபிபி மாதிரி ஏதோ ஆயிடுச்சு. ஆனா அதுல வந்து கண்டென்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் போய் சமாதானப்படுத்த சமாதானப்படுத்த அந்த பொண்ணை ஏத்தி விடுவாங்க தெரியுமா? ஏத்தி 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 விட்டு அந்த பொண்ணை வெளியவே போக வச்சுட்டாங்கடா பிக் பாஸ் விட்டு.
ஆமா ஆமா போ போ சண்டை போட சண்டை போடாத சண்டை போடாத போ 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 அப்படின்னு சொல்லிட்டு
மாப்பிள்ள அதுல அதுல வந்து அதிக கான்ட்ரிபியூஷன் பண்ணதே வந்துட்டு நம்ம விஜய் பாரு தான். அவன் இவனே சொல்றான், துஷாரே சொல்றான், விடுங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க மாப்பிள்ள.
பாருதான். ஆஹ்
அது ஃப்ரீயா விட்டுருந்தாலே அது அஞ்சு நிமிஷத்துல ச- சரியாகி போயிட்டு இருக்கும்டா. அந்த பொண்ணு அது பாட்டு தூங்கிட்டு இருக்கும்டா. இவனுங்க வந்து கன்சோல் பண்றேன்னு சொல்லிட்டு நின்னு பக்கத்துல நின்னு பேசி, நீ அப்படிலாம் போகாத, நீ வெளியெல்லாம் போக கூடாது, நீங்க தான் இருக்கணும், இங்கதான் இருக்கணும், பிக் பாஸ் வந்து பேசுவாரு, இல்ல நான் பிக் பாஸ் இதெல்லாம் பேசணும், விஜய் சேதுபதி இதெல்லாம் பேசுவோன்றாங்க. இவங்க பிக் பாஸ் வருவாரு, கன்ஃபெஷன் ரூம் போவாங்க, நீங்க எதுவும் சொல்றாரு போறோம்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பிக் பாஸ் கூப்பிடுறது, அதே மாதிரி அந்த பொண்ணு வெளில போயிடுச்சுடா.
இல்லப்பா, அது விஜய் பார்வதி போவாத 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 போவாதன்னா நீ போயிருன்னு அர்த்தம்.
செஞ்சு விட்டாங்கடா.
ஜூம் மந்திரகாளி ஜூம் மந்திரகாளி போடா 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 அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாண்டா, போட்டு விஜய் பார் விஜய் பார்வதி தான் மாப்பிள்ள அது காரணமே. நந்தினி வெளியே அமுச்சு விட்டாங்க பாவம். ஏதோ அந்த பொண்ணு ஏதோ ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலில இருந்து வந்தது வந்துச்சு.
அப்படியே போ.
இது மாதிரி வந்துட்டு ஏதாவது கொஞ்சம் பண்ணலாமேன்ற மாதிரி ஒரு தாட்ல இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனா கடைசியா பார்த்தா ஆப் வச்சு அமுச்சு விட்டாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இவ்வளவு கஷ்டப்படுற ஃபேமிலில இருந்து வந்திருக்கேன்னு எல்லாமே சொல்ற அழுவுற, இவ்வளவு பேர்ட்ட இருபது பேர்ட்ட தாக்கு பிடிக்க முடியலன்னா என்னதான் மச்சான் அந்த லைஃப்ல என்னதான் பண்ண முடியும் சொல்லு, நீயே யோசிச்சு பாரு.
ஆ- ஆமா, அது கூட ஏதோ இன்டர்வியூ எடுத்துட்டு வெளியே வந்தாங்கன்னு சொன்னாங்க. என்னதான் இன்டர்வியூ எடுத்தாங்கன்னு தெரியல.
அது அதை நம்மளே ஷார்ட் வீடியோல என்னடா இன்டர்வியூ எடுத்தீங்க ஏண்டா?
என்னதான் இன்டர்வியூ எடுத்தீங்க, என்னத்த பண்ண அது.
அது நான் என்ன சொல்றேன்னா, இப்ப திவாகர் எல்லாம் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, பக்கவா செலக்ட் பண்ணி உள்ள உள்ள எல்லாத்துலயும் தரமா சம்பவம் பண்றாங்கல்ல.
ம். மாப்பிள்ள அதுல வேற திவாகர் இன்டர்வியூ செலக்ட் பண்ணும்போது விஜய் சேதுபதியே சொன்னாப்ல, என்ன சொன்னாருன்னா, அவர் எல்லா ஆன்சருக்கும் பக்காவா சொன்னாப்ல, சூப்பரா கரெக்டா இருக்காப்ல, அவர் வந்து உண்மையான டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து தான் உள்ள அமிச்சாங்க.
உண்மை
மாப்பிள்ள இப்ப இன்னொரு மாப்பிள்ள இன்னொரு காமெடி தெரியும் மாப்பிள்ள.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அவரு, உள்ள கேக்குறாங்களா அவரை.
ஆனா இப்ப we- we- Diwakar வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல மாப்பிள்ள. எப்படின்னா வெளியே இருந்து நோயாளியா வந்தவங்க எல்லாம் இப்ப வெளியே கரெக்டா வேலை செய்யறான். இங்க நல்லா வந்தவங்க எல்லாம் வெளியே நோயாளியா போயிட்டு இருக்கான். அது தெரியுமா?
அது என்னமோ உண்மைதான். கரெக்டா நம்ம வெளியில இருந்து யார பைத்தியம்னு சொல்லிட்டு உள்ள அனுப்புறாங்களோ அவன் தெளிஞ்சிட்டான், உள்ள இருக்கவன் ஃபுல்லா பைத்தியம் ஆயிட்டான்.
ஆஹ் அவன் தெளிஞ்சிட்டான்.
ஏடா பைத்தியம் ஏடா.
அதேதான், ஒரு பொண்ணை பைத்தியமாக்கி வெளில அமிச்சிட்டாங்க.
ஆக மொத்தத்துல நந்தி கஷ்டப்பட்ட ஃபேமிலில இருந்து வந்தேன் வந்தான்னு சொல்லிட்டு அழுது அழுதே போயிடுச்சு பாவம் நந்தினி. வேற என்ன பண்றது?
அதை கஷ்டப்பட வச்சு போயிட்டு போக வச்சுட்டானுங்க. சரி விடு, இதுக்கு ஏதாவது ட்விஸ்ட் இருக்காமோ நம்ம வந்து அப்புறம் தான் பார்க்கணும்.
ஆமா, ஏன் உள்ள தனியா ஒரு ரூம்ல போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அனுப்பி விடுவாங்களா?
ஆஹ் ஆமாண்டா, அந்த லாஸ்ட் இதுல வந்து ஃபர்ஸ்ட் நாளே அமிச்சிட்டாங்கல்ல, ஒரு சின்ன பொண்ணு வந்து அஹ் சாச்சனா அமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாள் இருபத்தஞ்சு நாள் கழிச்சு கூப்பிட்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது இந்த பொண்ணுக்கு ஏதாவது பண்ணி கூட கூப்பிட்டு வரலாம்.
ஆமா சார்.
ஏன்னா அவங்களுக்குமே தெரியும் இது வந்து மிகப்பெரிய வாய்ப்பு.
ஐ சாச்சனா இல்ல ஓகே தான் மாப்பிள்ள. சாச்சனாவை ஏன் மறுபடியும் உள்ள கூட்டு வந்தோம்னு அவங்களே நினைச்சிருப்பாங்க. அந்த மாதிரிதான் சாச்சனா பண்ணி விட்டு போச்சு.
ஆமா, அந்த அந்த மாதிரி வந்து நந்தினியும்
நந்தினி அந்த மாதிரி பண்ண இல்ல அந்த மாதிரி நந்தினிய பண்ணவே வேணாம்னு பிக் பாஸ் டீமே நினைச்சிருப்பாங்க. ஏம்மா நீ போமா, ஒரே நாள்ல சந்திரமுகி, காஞ்சனா எல்லா படத்தையும் காட்டி விட்டு போயிட்டியம்மா. அரண்மனை டூ, அரண்மனை த்ரீன்ட்டு எல்லா படத்தையும் காட்டி விட்டு போயிடுச்சு மாப்பிள்ள.
ம்.
ஆக மொத்தத்துல பாக்குற நமக்கு தான் டென்ஷன் ஆகுது, என்னடா இது பைப்புல எல்லா பேய் படத்தையும் காட்டுது கண்ணு முன்னாடி.
ம்.
உண்மையா கனி அவங்க போயிட்டு ஆறுதல் சொன்னாங்க பத்தியா, எனக்கே பயங்கர ஷாக்கு.
ஆமா ஆமா.
கனி ரொம்ப ஆனா அந்த சால்ட் மேட்டர்லயே கனி மேல வெறுத்துச்சுப்பா பயப்புல நந்தினி. அக்கா நீங்க சால்ட் மேட்டர்ல இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நினைச்சு கூட பாக்கல.
ஏதோ ஆமா. ஆமா. அது ஒண்ணு ஒண்ணா சொல்லி அந்த உதலவா உதலவான்ற மாதிரி ஒரு ஒருத்தரையும் அட்டாக் பண்ணிச்சு மாப்பிள்ள. தனித்தனியா போய் செஞ்சு விட்டுச்சு. கனியை செஞ்சு விட்டுது, ஒரு ஒருத்தரா போய் செஞ்சு விட்டுச்சு.
ஒன்னொன்னா பேசி ஒப்பாரி வச்சுட்டு போயிடுச்சுடா பாவம்டா டேய்.
ஆனா அத பாவம்டா, ஒரு தெளி தெளிவா வந்த பொண்ண வச்சு செஞ்சு அமுச்சு விட்டாங்க.
கடைசியா ஃபீலிங் ஐயோ வெளியில இருந்து நல்லா தானேயா வந்தேன், உள்ள போனதுக்கு அப்புறம் தான். ஏன்னா வெளியில இருந்து நல்லா வந்த மாதிரி தான் இருந்துச்சு, உள்ள இருந்து போகும்போதுதான் அந்த பாவம் எப்படி ஆக்கிட்டாங்க. இன்னும் ஒரு மூணு நாளைக்கு அதுக்கு வந்து ஒரு ஒரு டாக்டர் எல்லாம் கூப்பிட்டு என்னம்மா ஆச்சு இந்த பிள்ளைய பார்த்து அனுப்புங்கன்னு சொன்னாதான் அதுக்கு தெரியும். ஏன்னா வெளியில போனதுக்கு அப்புறம் இந்த வீடியோ எல்லாம் பார்த்தா ஷாக் ஆயிருக்கும், என்னடா இது வெளியில இப்படி தப்பா ப்ராஜெக்ட் ஆயிருக்கு, நம்மள என்ன நினைச்சிருப்பாங்க, நம்மள பைத்தியம்னே நினைச்சிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்கல்ல. ஒரு நல்ல ஆறுதல் தேவை மாப்பிள்ள.
ம் கண்டிப்பா.
ஆஹ் எங்கேயாவது ஒரு டூர் டூரை போட்டு
மாப்பிள்ள அதுக்கப்புறம் இன்னைக்கு லைவ் பாத்தியா மாப்பிள்ள? இன்னைக்கு லைவ்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு மாப்பிள்ள.
ஆஹ் ஆஹ் என்ன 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 நடந்துச்சு?
என்ன விஷயம் தெரியுமா? அந்த விஷயம் கேட்டா நீயே ஷாக் ஆயிடுவ.
ஏன் ஏன்டா என்ன ஒரு சஸ்பென்ஸாவே வரீங்களே?
ஒரு விஷயம் நடந்திருக்கு மாப்பிள்ள.
சஸ்பென்ஸ டக்கு பாம்பை வெளியில எடுத்து பாம்பை வெளியில எடுத்து விடுங்க டக்கு.
இல்ல மாப்பிள்ள, இன்னும் அந்த வி- அந்த விஷயம் சொன்னா நம்ம நம்ம வியூவர்ஸே வந்துட்டு ஐயோ இப்படியான்ற மாதிரி ஆடி போயிடுவாங்க.
எட்டு எட்டு வியூவர்ஸ் தான் இருக்காங்க, அவங்க ஆடி போனா பரவாயில்ல. ஒரு முப்பது இல்ல அதுலயும் ஒருத்தர் ஏழாயிட்டாங்க.
<laughs> இல்ல மாப்பிள்ள, அது கண்டிப்பா வந்துட்டு நம்ம வியூவர்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அந்த லைவ்ல என்ன நடந்ததுன்னு. நானே பார்த்தேன், ரொம்ப நேரமா பார்த்தேன், அப்படியே போயிட்டே இருக்கு அந்த சீனு.
ம் சொல்லுங்க. பாம்பை வெளி
என்னடா இது, நீ பார்த்திருப்பிய மாப்பிள்ள?
ஏது அரோரா மடியில திவாகர் படுத்திருந்தாங்க அதுவா?
அரோரா மடியில திவாகர் இல்ல மாப்பிள்ள, அரோராவும் துஷாரும் ஒரே சேர்ல உட்காந்து ஒரு ரொம்ப நேரமா ரொமான்ஸ் பண்ணி பேசினே இருக்காங்க மாப்பிள்ள. அதை வேற அவன் காலை இவன் வச்சுக்கிட்டு இவன் பேசுறதும் ஐயோ, ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் எல்லாம் பேசியிருந்தாங்க மாப்பிள்ள. நாளைக்கு சரியான வெயிட்டான இது இருக்கு, ப்ரோமோ இருக்கு,
அப்படியா? ஓ அடப்பாங்க, அப்ப லவ் கண்டென்ட் பயங்கரமா இருக்குன்ற
லவ் கண்டென்ட் இருக்கு மாப்பிள்ள. ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள.
இருக்கு மாப்ள. ஏ அப்ப வேணா அப்ப துஷாருக்கு வந்து திவாகர் மலை செம காண்டாகும். ஏன்னா தலைவன் வேற மடியில படுத்து இருந்து பேசிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும்.
<laughs> இல்ல இல்ல, துஷார் வந்து மடியில இல்ல, அதுக்கு மேலேயே போயிட்டாப்ல துஷாரு. துஷார் வந்து இப்ப உஷார் ஆயிட்டாரு.
ஓ ஒரு அடி மேல போயிட்டாங்க.
துஷார் உஷார் ஆகி உஷார் பண்ண போயிட்டாரு.
இல்ல மாப்ள, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருமே வந்து அப்படியே தோல்ல சாஞ்சுக்கிறது ஒரு ஆறுதல் மாப்ள. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஆறுதல் தான்.
ஆ, ஆ. இல்ல பிக் பாஸ்ல வந்து ஆமா மாப்பிள்ள, யா- யாருமே இல்லாம இருக்கும்போது இதெல்லாம் பண்றதெல்லாம் சாதாரணம் தான்.
என்ன ஒரு சகஜம் இதெல்லாம்.
இதெல்லாம் நம்மள மாதிரி பையன் தான், அவன் சின்ன பையன், அது கொஞ்சம் ஒரு இது தேவை, ஒரு அரவணைப்பு தேவைப்படுதுல்ல.
இதெல்லாம் வந்து எல்லா சீசன் நம்மளே மாதிரி இல்ல. ஆமா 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 ஆமா. புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அதனால
ஏன்னா அப்பதான் துஷார் துஷார் அரோரா லவ் கண்டென்ட் எல்லாம் நிறைய வரும். இன்னும் அதை பத்தி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியது.
அப்பதான் நாங்க வந்து துஷார் உஷார் பண்றதை பத்தி நாங்க பேசுவோம். மாப்பிள்ள.
வேற என்ன வேற என்ன இருக்கு அங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள? ஒரே அழுகாட்சியா தான் இருக்கு.
சரி மாப்பிள்ள, நம்ம ப்ரோமோவை பத்தி பேசுவோமா?
ம் ப்ரோமோ தான் விஜய் சேதுபதி பண்ண மாட்டா.
ஆமா ஆமா மாப்பிள்ள,
ஐயோ விஜய் சேதுபதி இன்னைக்கு என்ன, அதான் இன்னைக்கு என்ன பண்ண போறாரு தலைவருங்கிற எது எதிர்பார்ப்பு ரொம்ப இருக்கு. மூணாவதா ஒருத்தர் நம்மளுக்கு லைக் போட்டுருக்காங்க. ஏய் அதான் டிஸ்லைக் பண்ணிட்டு போயிட்டாங்களா?
போட்டவங்க போட்டவங்க யாரும் டிஸ்லைக் பண்ணாதீங்க.
ஏடா
கொஞ்சம் டிஸ்லைக் பண்ற மாதிரி தான் பேசுவோம், ஆனா அதுக்குன்னு போட்டுறாதீங்க. இப்பதான் நாங்க வளர்ந்துட்டு வரோம். கண்டிப்பா நாங்க கூடிய சீக்கிரம் வந்து நல்லபடியா ஒரு ஒன் மில்லியன் அடிப்போம்.
இல்ல அதாவது ம் புதுசா பாக்குறவங்க மறக்காம நம்ம சேனலை. யாரு மாப்பிள்ள? யாருப்பா நஸ்ரீமா?
ஆமா Nasreen. Hi Nasreen, how are you? நீங்க பிக் பாஸ் பாத்தீங்கன்னா உங்களோட கருத்து ஏதாவது சொல்லுங்க, உங்களோட கேள்வி ஏதா இருந்தாலும் கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நஸ்ரீன்
நம்ம எதா இருந்தாலும் நாங்க பதில் சொல்லுவோம்.
என்ன என்ன பேர் அது?
நம்ம அட்மின் செல்வா இருக்காரு.
தசிலாமா என்ன பேர் அது?
ஏ அது முஸ்லீம் பேரா? தஸ்லீமா நஸ்ரீன்ரா?
தஸ்லிமா தஸ்லிமா நஸ்ரீன்.
தஸ்லீமா நஸ்ரீன்ரா?
ஓ
சரி ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம்.
சரி
நீ வேற கண்டென்ட் எடுக்காத.
இல்ல இல்லைங்க, பேர் ஹாய் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நீ ஒரு ஹாய் போட்டுருக்கலாம்.
ஆ
சோப்பு டிசெட்டு நீ ஒரு ஹாயை போட்டு
சொன்னேன்டா மாப்பிள்ள, ஹாய்ன்னு சொன்னேன் சொன்னேன் ஏதாவது கம்மா ஏதாவது கொஸ்டின் கேட்க சொல்லிட்டேன்டா.
கொஸ்டின் கேக்குறதுக்கு என்ன விஏஓ இவர் குரூப் ஃபோர் எழுதியிருக்காரு.
ஏதோ நோன்னு போட்டிருக்காங்களே, என்ன நோன்னு தெரியலையே.
கொஸ்டின் கொஸ்டின் எதுவும் இல்லையாம்பா?
அவங்களுக்கு எதுவும் கொஸ்டின், அவங்களுக்கு எதுவும் எந்த ஒரு கொஸ்டின் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி okay okay
Bigg Boss season நைன்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்கள பத்தி பேசலாம். அவர் எப்படி நீங்க உங்களுக்கு உங்க அன்புக்கு அவர் தகுதியானவரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள சரி ஓகேடா. நீ பிக் பாஸ் நைன்ல ஒரு ஒரு டாப் ஃபோர் எடுப்போமா நம்ம?
டாப் ஃபோரா?
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டாப் ஃபோர்.
நான் நான் சொல்லவா?
ஆமா ஆமா. ஆ சரி மாப்பிள்ள, நீ சொல், நீ ஒருத்தர் சொல்லு மாப்பிள்ள, நான் ஒருத்தர் சொல்றேன்.
சரி ஓகே, நான் சொல்லவா டாப் ஃபோர்ல சபரி.
சபரி ஓகே. எல்லாருமே அவனை ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிட்டு விஜய் டிவி ப்ராடக்ட் ஒரு சேப்பர் சைட்ல வச்சு விட்டேன்.
ஏப்பா அப்படி இல்லப்பா, நீ மொத நம்மளுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்த நான் வந்து சொல்லிருக்கேன் சபரி.
சரி மாப்பிள்ள. ம்
நீ சொன்னா அது ஓகே பாக்கலாம்.
இல்ல மாப்பிள்ள, சபரின்றது வந்து நீ சொன்னது வந்து கண்டிப்பா அது வந்து இப்போதைக்கு இருக்கிற போது இப்ப இருக்கிற நிலைமை தான். நம்ம நாளைக்கு எப்படி வேணா நடக்கலாம். ஓகேவா? லாஸ்ட் சீசன்ல கூட ஒரு பொண்ணு நல்லா பண்ணிருந்து அப்புறம் லவ் கண்டென்ட் போய் அந்த பொண்ணு வெளிலவே போயிடுச்சு, புரியுதா? ஸோ அந்த மாதிரி வந்து பிக் பாஸ்ல என்ன வேணா நடக்கலாம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் தான். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு நம்ம இப்ப இருக்கிற இல்ல மாப்பிள்ள, இப்ப இருக்கிற இதுல வந்து சபரின்றது வந்து ஓகே, நீ சொல்லியிருக்க ஒண்ணு ஓகே.
இல்ல ஓகே தான் இருந்தாலும்
நான் ஒண்ணு சொல்றேன், நான் சொல்றது வந்து அந்த அளவுக்கு ஓகே ஆகுமான்னு தெரியல, இருந்தாலுமே நான் ஒரு கெஸ் ஒரு இதுல சொல்றேன்.
ம்
அந்த இது இருக்குல்ல, ஆதிரை இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான கேர்ள் மாதிரி தெரியுது.
ஆமா. ஓ அப்படி சொல்ற.
ஸோ ஆமா, ஸ்ட்ராங்கான கேர்ள் மாதிரி தெரியுது.
ஓகே. ஏன்னா
கொஞ்சம் நல்லா ஒரு பாயிண்ட் அவுட்லாம் வந்து ஒரு சில விஷயம் தப்பா பேசினாலுமே வந்துட்டு பிக் பாஸ் எது கேள்வி கேட்குது, சரி ஓகே என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஆனா வந்து அது வந்து ஒரு போல்ட்னஸா இருக்கு. அதனாலதான் இது வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஒரு இதுவா சொல்றேன், இப்ப நடந்ததுல இருந்து நான் சொல்றேன்.
இப்ப நான் அதே மாதிரிதான்ப்பா, நீ கெஸ் பண்ணது கூட ஒரு நாள் மாறலாம்ல.
கண்டிப்பா நான் சொன்னதே தான், நாளைக்கு எப்படி வேணா நடக்கலாம், லவ் கண்டென்ட் வரலாம், இந்த வாரமே ஆச்சு வெளியே போலாம், ஓகேவா?
சரி ஓகே. ஆதிரை இல்ல
சரி ஓகே மாப்பிள்ள, மூணாவது வந்து நீ தான் சொல்லணும்.
ஆதிரைக்கு அப்புறம் நீ ஆதிரை. ஓகே ஆதிரை. ஓ அங்க பாருடா, உனக்கு பாருடா, அவங்களே எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. அப்ப நீ சொன்னது ஓகே, அவங்க மனசுலயும் ஆதிரை இருக்காங்க போல.
ஓகே
அடுத்தது நம்ம யார சொல்லலாம்?
இல்ல மாப்பிள்ள, கண்டிப்பா இருக்கும் மாப்பிள்ள. ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கேர்ளா தெரியுறாங்க, பார்க்கும்போது வந்து கேள்வி கேட்கறாங்க. ஸோ அதனால வந்து பிக் பாஸை கேள்வி கேட்டது வந்து ஒரு இதுவா இருந்தா கூட ஃபியூச்சர்ல வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா திருத்திப்பாங்க, கொஞ்சம் நல்லா பேசுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. நல்லா ஒரு பிளே பண்ற கேர்ளும் நல்லா பிளே பண்ற மாதிரியும் தெரியுது நல்லா.
ஓ என்ன மாப்பிள்ள ரெண்டு பேரும் நீ கரெக்டா நாக்கா பாயிண்ட புடிச்சிட்ட. மூணாவதா நான் யார சொல்லுவேன் நீயே யோசிச்சு பாரு. எங்க தலைவன் திவாகர் தான்டா.
அவனும் விஜய் டிவி ப்ராடக்ட்ல இருந்து அடிக்க போற
ஏ எங்க தலைவன் திவாகர்ரா, அவன் எல்லா டிவி ப்ராடக்ட் தான்.
மாப்பிள்ள. ஆனா மாப்பிள்ள திவாகர் சொன்ன மாதிரி அறுபது நாள் இருந்துருவாரு மாப்பிள்ள.
ஏ அவன் ப்ராடக்ட்னால எல்லா
மாப்பிள்ள திவாகர் அறுபது, அவன் சொன்ன மாதிரி அறுபது நாள் மேல இருந்துருவான் மாப்பிள்ள.
நான் அறுபது
நீ நூறு நாள் மேல இருப்பான்னு சொல்லியிருக்க. டாப் ஃபோர் தானே மாப்பிள்ள?
ஆமா ஆமா இல்ல திவாகரு டாப் ஃபோர்.
டாப் ஃபோர்.
சரி ஓகே. எங்க தலைவன் எங்க தலைவனை நான் நான் இல்லைன்னா நான் ஆதரிக்கலன்னா வேற யாரா ஆதரிப்பா? எங்க தலைவனுக்கு நான் ஓட்டு போடலன்னா வேற யாரா ஓட்டு போடுவோம்?
ஐயோ திவாகரோட fans club Selva three sixty Diwakar fans கிளப்ன்ற பேரை மாத்தணும்னு நினைக்கிறேன்.
பண்ணுவேன்டா, எங்க அண்ணனுக்கு நாங்க பண்ணுவேன்டா. ஏய் ஏய் அப்படி இல்லடா, அங்க ஓட்டே ஓட் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா திவாகர் ஆதிரையை முந்தி போயிட்டாப்லடா. இதுக்கு மேல வேற என்னடா வேணும்? ஓட்டிங் பாத்தியா இல்லையா?
ஓகே ஓகே திவாகர் தலை. ஆனா உண்மையிலே ஓப்பனா சொல்லணும்னா திவாகர் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் அதெல்லாம் விட்டுட்டு பேசணும்னா கொஞ்சம் நல்லா தான் இந்த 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 வாட்டியை வந்து அவர் பண்ணது வந்து ஓகே தான். எனக்கு வந்து அவரை பார்த்தா ஓகே தான் சொன்னேனே, வெளியிருந்து வரவங்க தான் பைத்தியமா வந்தவங்க நல்லா இருக்காங்க, நம்ம பேசுனதுதான்.
சமாளிக்க சமா எப்பா சமாளிக்கிறதெல்லாம் உனக்கு திவாகரை பிடிக்கலன்னா விட்டுப்பா. எங்க தலைவனை நீ அப்புறம் கட் பண்ணுப்பா. அடுத்து யாருப்பா?
இல்ல மாப்பிள்ள, சரி டாப் டூ ஓகே, நீ டாப் த்ரீ ஒருத்தர் சொல்லியிருக்க ஓகேவா?
சரி அடுத்து நாலாவது யாருப்பா சொல்லுங்க.
நாலாவது அப்படியே யோசிக்கிறேன், இல்ல அப்படியே கொஞ்சம் வந்து அப்படியே லைட்டா வரேன். அப்படியே அந்த பாலா மாதிரி ஒரு கேரக்டர் ஒருத்தர் வந்து மாப்பிள்ள, அந்த பாலா இருந்தான்ல, ஆரி பாலா, அந்த சீசன்ல பாலா மாதிரி சமருதீன் தோணுது மாப்பிள்ள.
ம் ம் ஓ கமருதீன், சமருதீன் கிடையாது, கமருதீன் கமருதீன்.
கமருதீன் கமருதீன் அந்த அந்த நான் சொன்ன மாதிரிதான் அந்த சபரியில இருந்து சா அது எனக்கு கா வரல மாப்பிள்ள.
எப்பா நீ சாவ சாவ அந்த சாவை விட்டுருப்பா நீ.
கமருதீன் கமருதீன் வந்து வாய்ப்பு இருக்கு, ஆனா வந்து பாதியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உனக்கு காரம் கமரு கேட்டு கமரு கேட்டு ஞாபகம் வச்சுக்க, அப்பதான் கமருதீன் வரும்.
இனிமே இனிமே உன் வாயில இருந்து சா வரக்கூடாதுடா, சாவை எடுத்துருவாங்க ஆவுனா.
அதான் மாப்பிள்ள கமருதீன் வந்து வாய்ப்பு இருக்கு. சரி மாப்பிள்ள, கமருதீன் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள.
ஓ டாப் கவுண்ட் கமருதீன் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு.
ஆமா மாப்பிள்ள.
என்ன ஒண்ணு, கமருதீன் கமருதீன் வார வாரம் விஜய் சேதுபதி கிட்ட அடி வாங்கிட்டு தான் போகணும், வேற வழியே கிடையாது.
ம்.
ஆனா போயிடுவான், இருந்துருவான்.
இருந்துரும் மாப்பிள்ள. கமருதீன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஃபைட் எல்லாம் பண்ணி என்ன ஒண்ணு, கமருதீன் இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணுதான், என்ன மேட்டர்னா வாயை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஹை டெம்பர் ஆகிற மாதிரி தெரியுது, ஷார்ட் டெம்பர் அந்த மாதிரிலாம் தெரியுது.
ம்
ஸோ அந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டு கேம்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணா கொஞ்சம் கமருதீனோட வாய்ப்பு இருக்கு மாப்பிள்ள.
நீங்க உங்க திசைக்கு, உங்களுக்கு இருக்கிற திசைக்கும் உங்க பேர் ராசிக்கும் நீங்க கொஞ்சம் வாயை அடக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றேன்.
ஆஹ் அதேதான் ஜோசி சொல்றான்.
கமருதீன் சமருதீன் இல்ல, அப்புறம் சமருதீன் மாத்திரலாம்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள.
சமருதீன் மாப்பிள்ள. இப்ப சமருதீன் ரெண்டு பேரும் வந்துட்டாங்க மாப்பிள்ள. சா சபரியும் வந்துட்டாப்ல, கா கமரியும் கமருதீனும் வந்துட்டாப்ல.
ஓ, நீங்க டாப் ஃபோர்ல அவங்க இருக்காங்கிறதுனால நீங்க நினைச்சிட்டீங்க.
ம். ஆமா மாப்பிள்ள, டாப் ஃபோர்ல இருக்காங்க.
மாப்பிள்ள அந்த விஜே
அந்த வாட்டர்லயும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. விஜய் சேதுபதி ப்ரமோலயே வந்துட்டாப்ல.
இல்ல நீங்க இல்ல விஜய், நீங்க விஜே பார்வதியை நீங்க எதுவுமே சொல்லவே மாட்டீங்க. அவங்க எவ்வளவு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆதரவு கொடுக்குறாங்க, நிறைய பேர் அழுதா போய் ஆதரவு கொடுக்குறாங்க.
ஐயோ கண்டென்ட் திவாகருக்கு திவாகருக்கு அப்புறம் விஜய் பார்வதி தான் கண்டென்ட் கிங் அங்க. ஆனா அவங்க பண்ற ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பார்த்தா எல்லாமே பார்த்தா ரொம்ப ஒரு இதுவா தான் இருக்கு. அங்க.
வில்லி வில்லி மாதிரி இருக்குல்ல.
அந்த ஆமா ஆமா வில்லி மாதிரி கொஞ்சம் கேரக்டர் மாதிரி தான் இருக்கு. ஆனா அவங்களுக்கு இந்த இதை விட்டு போனாங்கன்னா நிறைய சான்ஸ், ஒரு சான்ஸ் வரும்னு நினைக்கிறேன் வில்லி கெட்டப்புக்கு. ஏ இசுக்கு அப்படின்லாம் சொன்னாங்க தெரியுமா, அந்த மாதிரி டைலாக் எல்லாம் வெளியே போயிட்டு நிறைய சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏய் அதேதான். ஓ, அதான் அந்த மதுரைக்காரி மாதிரி. ம், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஆஹ் அந்த மதுரைக்காரி. ஆமா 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 ஆமா. என்ன ஒண்ணு கொஞ்சம் அடிக்கடி மேக்கப் போட சொல்லு, மேக்கப் போடாம கொஞ்சம் பாக்குறதுக்கு கொஞ்சம் சங்கோச்சமா இருக்கு.
இல்ல வில்லி கேரக்டர் நல்லா செட் ஆகுது.
விஜே பார்வ.
என்னப்பா மேக்கப் போட்டா, இல்ல நான் என்ன கேக்குறேன், அப்சரா மேக்கப் போட்டா மேக்கப் போடுறாங்கன்றீங்க, மேக்கப் போடாம சுத்தினா மேக்கப் போடலன்றீங்க, என்னதான்ப்பா பண்றது உங்களை? எது இல்லையோ அதையே கேக்குறீங்களாப்பா குத்தி குத்தி.
ஆஹ் மாப்பிள்ள நான் அப்சரா மேக்கப் இல்ல மாப்பிள்ள, அப்சரா மேக்கப் போடுறது ரொம்ப ஓவரா இருக்கு மாப்பிள்ள. அது ஆனா வேணா இப்படி பண்ணுது இப்படி பண்ணுது மேக்கப் போடுது. எப்பவுமே இந்த ரெண்டு இடத்துல ரோசா தான் மாப்பிள்ள இருக்கு லிப்ஸ், அது ஏன்னு தெரியல. எப்பவுமே அந்த இது வச்சிருக்கும் போல, பிளஸ் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு.
ஏய் என்னப்பா
இல்ல எடிட்டர்ஸ் ஏதாவது இன்னும் நல்லா ஏத்தி காட்டுறாங்கன்னா தெரியல.
என்ன பண்றது, கேமரா அந்த பக்கம் திரும்பினோம்னா லைட்டா,
ம்.
இல்ல கேமரா அந்த பக்கம் திரும்பினோம்னா லைட்டா தேய்ச்சிக்க வேண்டியதான்.
இந்த ரெண்டுத்துல ஆமா ஆமா. சரி ஓகே வியூவர்ஸ், நம்ம வியூவர்ஸ் வந்து ஒரு இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்காங்க கொஞ்சம் பேரு. ஸோ நீங்களுமே வந்து கொஞ்சம் உங்களோட டாப் ஃபோர்ன்றதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல் லைக் பண்ணுங்க.
நான் புதுசா
நம்ம Selva three sixty வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, டெய்லி ரிவ்யூ வரும்.
கண்டிப்பா நாங்க டெய்லியுமே இந்த மாதிரி டெய்லியும் வருவோம். இதே மாதிரி டெய்லி ஒரு five thirty six o'clock நாங்கள் வந்துருவோம். வந்து ஒரு அரை மணி நேரம் உங்க கூட மொக்க போறதுக்கு நாங்கள் ரெடி. வந்து பார்க்க நீங்க ரெடியா?
நாங்க ரெடி, நீங்க ரெடியா?
என்ன என்ன உதவாக்கிற பாவம் நம்ம திவாகர் எப்படி பாராட்டு வரான்னு தெரியலையே விஜய் சேதுபதி.
தெரியலையே, பாராட்டி
தலைவனுக்கு ஆனா எந்திரிச்ச உடனே இல்ல தலைவனுக்கு எந்திரிச்ச உடனே இன்னைக்கு விசில் சத்தம் பறக்கும், இன்னைக்கு பறக்கும்.
எந்திரிச்சோன்னே ஆமாண்டா, அது அந்த விசில் சத்தத்துக்கு நாங்க வெயிட்டிங்
அதுலயே நம்ம தலைவனுக்கு கையும் ஓடாது காலம்
மாப்பிள்ள. தலைவன் விசில் சத்தத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் வெயிட்டிங்.
என்ன வெயிட்டிங். ஏன்னா என்ன ஒண்ணு அந்த பான்ஸ் பவுடர் போட்டு சுத்திட்டு இருக்காப்புல அடிக்கடி, அவருமே பவுடர் போட்டு சுத்துறாப்புல பாத்தியா இல்லையா?
நம்ம நடிப்பு அரக்கன் இப்படி அந்த அந்த இது கர்ணால இப்படி பண்ணுவார் தெரியுமா, அதுக்காக நான் வெயிட்டிங்.
என்ன மாதிரி ஆக்டிங்டா டேய். சிவாஜிக்கு அப்புறம் தலைவன் தான்டா. இல்ல அவர் அப்படிதான்ப்பா ஒரு வீடியோல சொல்லிட்டு உள்ள போயிருக்காரு. நம்ம சொல்ல அவர் அப்படிதான்ப்பா சொல்றாரு. பிக் பாஸே அவர் பேரை வச்சு ஒரு
என்னடா போட்ட ஒருத்தங்க கமாண்டோ அவங்களும் காணோம், யார் தான் இருக்காங்கன்னு தெரியலையே. ஒருத்தங்க எஸ் ஒன்னு போட்டிருந்தாங்க, அவங்களும் இருக்காங்களா இல்ல போயிட்டாங்களான்னு தெரியல.
யாரு என்ன நசரீமா இருப்பாங்க இருப்பாங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்கப்பா.
Okay okay.
புதுசா பாக்குறவங்களா இருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம அந்த ஹிந்திக்காரங்க எல்லாம் போடுவாங்க பாரு, சீரியல் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
Hi Vincent Raj,
ஹாய் ப்ரோ.
எப்படி இருக்கீங்க? பிக் பாஸ் பாக்குறீங்களா? உங்களோட கருத்து அதை பத்தி ஏதாவது கமெண்ட்ல சொல்லுங்க.
ப்ரோ உங்களுக்கு யாரை பிடிக்கும் ப்ரோ?
இப்ப இருக்க கரண்ட்ல கரண்ட் சுச்சுவேஷன்ல சொல்லுங்க. அதே போல டாப் ஃபோர் இருந்தாலும் உங்களுக்கு ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தாலும் அதை பத்தியும் சொல்லுங்க. நம்ம இவ்வளவு நேரம் அதை பத்தி தான் நாங்க பேசியிருந்தோம். சொல்லு சொல்லு மச்சி.
நீங்க நம்ம பக்கம் நீங்க நம்ம பக்கமா அவர் பக்கமான்னு சொல்லுங்க. நான் வந்து திவாகரையும் சபரியும் செலக்ட் பண்ணிருக்கேன்.
சபரி எடுத்திருக்காப்புல, நான் ஆதிரையும் சொல்லு மாப்பிள்ள, நீயே சொல்லு.
இவர் வந்து அவர் ஐபிஎல்ல வந்து இல்ல நீங்க வந்து ஆதிரையும் கமருதீனையும் பல கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுத்திருக்கீங்க. பாக்கலாம்.
நான் ப்ரோ நான் பிபி மலையாளம் தான் பாக்குறேன், தமிழ் பிடிக்கல ப்ரோ. என்ன ப்ரோ மலையாளம் பாக்குறீங்களா? நம்ம வெறும் தமிழ் தான் ப்ரோ பார்ப்போம். அதுவும் இவன் சொன்னானே தான் ப்ரோ இந்த எபிசோட் ஃபுல்லா பாத்துட்டு இருக்கேன். ம்.
பட் I like வியானான்னு போட்டிருக்காப்ல பாரு.
A Viana பிடிக்குமாப்பா? ஏ மாப்பிள்ள நான் சொன்னேன்ல ப்ரோ, எனக்கும் வியானா ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ப்ரோ வியானா ஜெயிலுக்கு போயிட்டாங்களே ப்ரோ.
வியானா ஃபேன்ஸ் மாப்பிள்ள. வியானா வந்து இன்னைக்கு செம கியூட்டா இருந்தா தெரியுமா? அவர் வியானா இன்னைக்கு சொன்னோன்னே நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து இதெல்லாம் போட்டு சுடிதார்லாம் போட்டுட்டு அந்த முடியெல்லாம் வந்து ஜடை பின்னிட்டு நல்லா ஒரு குடும்ப பொண்ணா ஒரு தமிழ் பொண்ணு மாதிரி சூப்பரா இருந்துச்சு மாப்பிள்ள. ரொம்ப கியூட்டா இருந்துச்சு வியானா இன்னைக்கு. நேற்று வந்து மாடர்னா இருந்துச்சு, இன்னைக்கு அப்படியே ட்ரெடிஷ்னலா அப்படியே மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மாப்பிள்ள வியானா. இன்னைக்கு இல்ல லைவ்ல நீ தான் பாத்துருப்பேன் மாப்பிள்ள. ஏன் கேக்குது உன் நெட்வொர்க் ப்ராப்ளமா?
Selva Selva three sixty Diwakar நல்ல கண்டென்ட் ப்ரோ. ஆமா ப்ரோ, திவாகர் நல்ல கண்டென்ட் தான் ப்ரோ கொடுக்குறாப்ல. கண்டிப்பா திவாகர் அப்புறம் அந்த விஜே பார்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கண்டென்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவங்க போக போக தான் அவங்க கேம் பத்தி நமக்கு தெரியும். என் மாப்பிள்ளை எங்கன்னு தெரியலையே, இது ஒரே நிமிஷம் நம்ம மாப்பிள்ளையை கூட்டிட்டு வரேன்.